வணக்கம். oru seithi pala konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பூவுலக நண்பர்கள் அமைப்பைச் சேர்ந்த வழக்கறிஞர் திரு வெற்றிச்செல்வன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சிஎன்ஜி அப்படின்ட்டு சமீப காலங்களில் அடிக்கடி கேட்க முடியுது, Tamilnadu டில் அதிகமாக பார்க்க முடியுது. டீசல்லிருந்து நாங்கள் வந்து சிஎன்ஜிக்கு சிஎன்ஜிக்கு வந்து மாற்றுறோம் அப்படின்ட்டு. சிஎன்ஜி அப்படிங்கிறது என்ன, எப்போ வந்து இதனுடைய அந்த தொடக்கமானது வந்து உள்ளே வருது, அந்த குறிப்பிட்டு வாகனங்களுடைய பயன்பாட்டுக்கு?
உச்சநீதிமன்றம் வந்து ஒரு வழக்கில் வந்து இந்த சிஎன்ஜி வெஹிக்கிள்ஸ் வந்து பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுத்தாங்க. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம்.
ம் எந்த காலகட்டங்களில்?
ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த தீர்ப்பு வந்துச்சு.
அப்போவே.
ஆமாம், அப்போவுமே வந்தது. அதாவது என்னென்னா நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல எம்சி மேத்தா வந்து டெல்லி மாநகரில் வந்து அதிகப்படியான காற்று மாசு இருக்குது, இதை வந்து தடுப்பதற்கான அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற வகையில் வந்து அவர் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்வார்.
ம் ம் இப்போ இருந்ததை விட எண்பத்தஞ்சுலேயே அதிகமாக இருந்திருக்கு.
எண்பத்தஞ்சிலே வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு.
ம்
ஸோ அப்போ அந்த வழக்கு வந்து இன்றளவில் இருக்குது. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூஸ் மேண்டமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சில வழக்குகள் வந்து தொடர்ச்சியாக அவங்க வந்து அப்படியே விசாரிச்சுட்டே இருப்பாங்க, கவனிச்சிட்டே வருவாங்க.
ம் கவனிச்சிட்டே வருவாங்க, என்ன அப்டேட் இருக்குது, என்ன இது இருக்குது அப்படின்ட்டு.
ஆமாம். ஸோ அப்பப்போ அதுக்கேற்ற மாதிரி பல உத்தரவுகள் தருவாங்க. அப்போ டெல்லி மாநகரத்தினுடைய அந்த காற்று மாசை வந்து குறைப்பதற்கு இந்த சிஎன்ஜி அப்படிங்கிற இந்த வெஹிக்கிள்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஒரு ஒரு கமிட்டி வந்து பரிந்துரை செய்கிறாங்க.
ம்
அந்த க பரிந்துரை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் இதை அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு.
ம்
அப்போ அதற்கு பின்பாக தொடர்ச்சியாக நிறைய தீர்ப்புகள் சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த மாதிரி வாகனங்களை வந்து பதிவு செய்வதற்கு வந்து தடை இருக்கக்கூடாது, அதை டெல்லியில் உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிற இருக்காங்க.
ம்
ஸோ பேசிக்காக ஃபஸ்ட்டு இது இதோட ப்ரொப்போசல் அப்படிங்கிற எங்கேருந்து வந்துச்சுன்னா காற்று மாசை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதான்.
ம் குறைக்கணும். ம்
ஏன்னா இந்த வாகனங்களை வந்து பயன்படுத்துகின்ற போது பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் மேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த காற்று துகள்கள் அதான் ரொம்ப அதிகமாக பாதிப்பு ஏற்படுது.
ம் தூர்கள்.
ஸோ அதனுடைய வெளியேற்றம் ரொம்ப கம்மியாக இருக்கும் என்கின்ற வகையில் தான் சொன்னாங்க.
ம் ஓகே. ம்
இன்றளவில் டெல்லியில் ஏர் பொல்யூஷன் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ சில வாகனங்களை பயன்படுத்தலாம், இந்த ஏரியாவில் வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ரெகுலேஷன். ஸோ இதோட பின்னணி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவு அப்படிங்கிறதுல அடிப்படையில் தான் துவங்குகிறது.
குறிப்பிட்டு இந்தியாக்குள்ளே வர்றதுக்கு முன்னா முன்னாடி உலக நாடுகள் வந்து அதை பயன்பாட்டு முன் முன்பே வந்து ஏற்றுக்கொண்டாங்களா அது?
ஆமாம், உலக அளவில் வந்து பயன்பட்டுருக்கேன். உலக அளவில் வந்து காற்று மாசு குறித்தான விஷயங்கள் வருகின்றது போது என்ன பண்ணணும், ஆனால் என்ன எல்லாருமே வந்து எந்த அளவுக்கு பெட்ரோலியம் நேச்சுரல் கேஸ் இது சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை ஈடுபடலாம் அப்படிங்கிறது அப்போது ஒரு தேவையாக இருக்குது.
ம்
இப்போ அதனுடைய அட்வான்ஸ் அடுத்த கட்ட நகர்வு அப்படி போயிருக்குன்னா இன்றைக்கி நம்ம இவி வெஹிக்கிள்ஸ் வந்திருக்கோம்.
ம்
அதாவது என்னென்னா உங்களுக்கு வாகனத்திலிருந்து வெளியேறக்கூடிய மற்றும் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து வெளியேறக்கூடிய நச்சுத்தன்மை வாய்ந்த பொருட்கள் இருக்குங்களா, இவை தான் ஏர் பொல்யூஷன் ரொம்ப பெரிய காரணியாக இருக்கின்றது.
ம் ம் ஓகே.
அப்போ இது ரெண்டும் நம்ம ஃபேஸ் அவுட் பண்ணணும் அப்படிங்க. அப்போ குறிப்பாக டிரான்ஸ்போர்ட்டில் என்ன மாதிரி மாற்றங்கள் கொண்டு வரலாம், இந்த பார்வைங்கிறது எண்பதுகளே வந்து எண்பதுல தான் நமக்கு எர்த் சம்மிட் அப்படிங்கிறது நடக்குது.
ம் ஓகே.
காற்றை வந்து மாசுபடாமல் தடுப்பதற்கான சட்டங்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எழுபதுகளில் தான் வந்துச்சு. எழுபதுல தான் அமெரிக்காவில் ஃபஸ்ட்டு வந்துச்சு.
ம் ஓகே.
இந்தியாவிலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி நாலு எண்பத்தி ஒன்றில் தான் வாட்டர் ஆக்ட் ஏர் ஆக்ட் இந்த சட்டங்கள் வரும்.
வருது.
ஸோ இந்த காலகட்டத்தில் தான் காற்று மாசு குறித்தாகவும் நீர் மாசு குறித்தாகவும் அதை தடுப்பதற்கு நடவடிக்கை.
ம்
ஸோ டெக்னாலஜிஸ் எல்லாமே இந்த காலத்துல வந்து எவாலான ஒரு விஷயங்கள் தான்.
குறிப்பிட்டு எல்பிஜி பயன்பாடும் வந்து வாகனங்களில் பார்க்குறோம், சிஎன்ஜி பயன்பாட்டுக்கு மாறுறாங்க போது இரண்டுக்குமான வித்தியாசம் என்னவா இருக்குது? இல்லை எது வந்து அதிகப்படியான பாதிப்பை வந்து குறைக்கக்கூடியதாக இருக்குது?
ரெண்டுமே வந்து பாதிப்புகளை குறைக்கக்கூடியதான். ஆனால் என்ன இதில் ஒரு சிக்கல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, காற்று மாசை இது வந்து குறைக்கிறது.
புரியுது.
ஆனால் நீங்கள் திருப்பி அதை நம்பி இருக்கீங்கன்னா பெட்ரோலியத்தை தான் நம்பி இருக்கீங்க. ஸோ அந்த இடத்துல தான் அடுத்து நமக்கு இவி வெஹிக்கிள்ஸ் வந்துருக்கு.
ம்.
இப்போ இந்த சிஎன்ஜி பொறுத்த வரைக்குமே இதில் வந்து எமிஷன்ஸ் கம்மியாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
என்ன எமிஷன்ஸ் கம்மியாக இருக்குன்னா கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றம் வந்து கம்மியாக இருக்கும். இன்றைக்கி பூமியில் நாம் மிகப்பெரிய சவாலாக சந்தித்து கொண்டு இருப்பது பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றம், குளோபல் வார்மிங், பூமி சூடாகி கொண்டிருக்கிறதா.
ம். ம். ஓகே. ம்.
அப்போ பூமி சூடாகவே தடுக்க வேண்டும் அப்படின்னா இந்த கார்பன் எமிஷன்ஸ் நம்ம வந்து குறைக்கணும்.
ஓகே.
ஸோ அதுக்கு சிஎன்ஜி ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறாங்க. அதனோட இன்னொரு இதுதான் வருஷம் நம்ம என்ன சொல்லுவாங்க, இவி போயிடலாம், எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் வந்து நம்ம வந்து போயிடலாம்.
ம். ம்.
ஸோ பெட்ரோலியம் சாராத அடுத்த நகர்வு அப்படிங்கிறது இன்னைக்கு உலக அளவில் இருக்கக்கூடிய ட்ரெண்ட் என்னங்கிறது இதுதான்.
ம். ஓகே.
எல்லாருமே ஃபாசில் ஃபியூல்லேருந்து வெளியேறாங்க.
ம்.
ஃபாசில் ஃபியூல்லேருந்து வெளியேறி நாம் மாற்று எரிசக்தியை நோக்கி நகர வேண்டும் அப்படின்னு அந்த நகர்வுக்கு போனால் வாகனங்களுமே நம்ம அதில் செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
நகரம்.
அப்போ வெஹிக்கிள்ஸுமே வந்து நீங்கள் ஃபாசில் ஃபியூல்லேருந்து பெட்ரோலியம் டீசல்லேருந்து வெளியேறி எப்படி அடுத்து சிஎன்ஜி இருந்துச்சு, அதுக்கப்புறம் நமக்கு இந்த எல்பிஜி இந்த அமைப்பு வந்துச்சு, அதற்கு பின்பு இன்றைக்கி இவி வெஹிக்கிள்.
ம். ம். ஓகே.
ஸோ இதனுடைய ஒரு பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது.
ம்.
ஃபாசில் ஃபியூல்லேருந்து வெளியேற வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது இருக்குது.
தேவை.
அதை நோக்கி நம்ம இருக்கோம். ஸோ இந்த இவி வெஹிக்கிள்ஸ் இதற்கு தேவையான மின்சாரத்தையும் நாம் வந்து ஃபாசில் ஃபியூல் இல்லாமல் வேறு எதுவும் எடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
உற்பத்தி பண்ண வேண்டிய.
ஸோ அந்த நகர்வை இன்னைக்கு உலகம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ இதனுடைய கிராஜுவல் க்ரோத்தாக நம்ம வந்து பார்க்கலாம்.
இப்போ உலக நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து ஒன்று கூடி நீங்கள் சொன்ன மாதிரியே பல்வேறு சுமிட்ஸை வந்து தொடர்ச்சியாக நடத்திட்டே வராங்க. இப்போ அதில் வந்து இந்த மாற்று எரிசக்தி இல்லை எரிபொருள் பயன்பாடு தொடர்பாக என்ன மாதிரியான முடிவுகள்லாம் எடுக்கிறாங்க, அதை வந்து சரியான முறையில் அமல்படுத்துகிறாங்களா?
இது ஒரு ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் என்னென்னா, நைன்டீன் நைன்டி டூவில் காலநிலை மாற்றத்துக்கான முதல் ஒப்பந்தம் உருவாகுது.
ம்.
அந்த முதல் ஒப்பந்தத்தில் ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமான பேசினாங்க. அதாவது இந்த காலநிலை மாற்றத்துக்கு பூமி சூடாகி கொண்டு இருப்பதற்கு ரொம்ப அடிப்படையான காரணமாக இருக்கும் வளர்ந்த நாடுகள்.
ம். ம்.
ஸோ அந்த வளர்ந்த நாடுகள் மூன்றாம் உலக நாடுகளுக்கு தேவையான ரெண்டு விஷயங்களை செய்யணும்னு பேசினாங்க. ஒன்று வந்து கிளைமேட் ஃபண்டு.
ஓகே. ம்.
இன்றைக்கி வரைக்கும் இந்தியா தான் கேட்டுட்டு இருக்காங்க, நம்ம வந்துட்டு ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம்.
கேட்டு.
ரெண்டாவது டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்.
ம்.
இந்த அதாவது என்ன, மாற்று எரிசக்தி நோக்கி ஒரு மூன்றாம் உலக நகர வேண்டும் என்றால் அதற்கு தேவையான டெக்னாலஜிஸை வந்து வளர்ந்த நாடுகளை சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கேட்டாங்க.
ம். ஓகே. ம்.
ஏன்னா அவங்ககிட்ட தான் இந்த இந்த மாதிரி மாற்று துறையிலும் சார்ந்திருக்கக்கூடிய டெக்னாலஜி அட்வான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த பேச்சுவார்த்தை இன்றளவு தொடர்ந்து இருக்குது.
ம்.
ஆனால் அது இன்னும் ரொம்ப சக்சீட் ஆகலை.
ஓகே. ம். ம்.
இன்றைக்கி வரைக்கும் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். நமக்கு வந்து கிளைமேட் ஃபண்டே போதுமானதாக வரல, டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் இன்னும் நடக்கவே இல்லை.
ம். ஓகே.
ஸோ அந்த ஒரு உலகளவில் இது ஒரு முக்கியமான கிரே ஏரியாவாக தான் இருக்குது. இன்றும் மூன்றாம் உலக நாடுகளில் காலநிலை மாற்ற பாதிப்புகளை எதிர்கொள்வதற்கு தேவையான போதிய தொழில்நுட்பங்கள் கிடைத்து விட்டனவா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்ல முடியும்.
ஓகே. ஓகே. பெட்ரோலிய பொருட்கள் வந்து குறிப்பிட்ட நாடுகள்லேருந்து எடுக்கப்படுது. அவங்க வந்து ஒரு மிக முக்கியமான வணிகமாக வந்து வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த நாடுகள்லாம் வந்து இந்த மாற்று பயன்பாட்டுக்கு நோக்கி வராங்களா? இல்லை அவங்க வந்து இதுக்கு எதிராக வந்து ஏதாவது இல்லை மீண்டும் பெட்ரோலிய பொருட்களே பயன்படுத்துங்க, இன்னும் நம்மக்கிட்ட அதுக்கான விஷயங்கள் இருக்குது, சந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி மறுபடியும் அதை நோக்கி நகர்த்துறாங்களா?
அதை நோக்கி தான் எனக்கு இப்போ ட்ரம்ப் பெஸ்ட் எக்ஸாம்பிள். ட்ரம்ப் வந்து இப்போ பொறுப்பேற்றுக்கு போனால் என்ன சொல்லிட்டாருன்னா, பாரிஸ் அக்ரிமெண்ட் வெளியேறும், Paris agreement drill baby drill அப்படிங்கிறாருங்களா.
Drill drill baby drill drill.
Paris அக்ரிமெண்ட்லேருந்து வெளியேறதுக்கான என்ன சொல்கிறாருன்னா, காலநிலை மாற்றத்தை நாங்கள் இனிமேல் அது சார்ந்திருக்கும் நடவடிக்கை மேற்கொள்ள மாட்டோம், அதனால வரைக்கும் பைடன் அமைச்சகம் என்ன பண்ணுச்சோ அதை நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம்.
கூடுதலாக என்ன சொல்கிறாங்க, புதிய எண்ணெய் கிணறுகளே நாம் எழுதணும். இது ஏன் அவர் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரியினுடைய லாபி.
ம்.
ஸோ அவங்க இந்த இதை இல்லை, அது உக்ரைன் போராக இருந்தாலும் சரி, வேறு எந்த விதமான ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸாக இருந்து இந்த ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரீஸ்னுடைய லாபி அப்படிங்கிறது அது ரொம்ப கூர்மையாக வேலை செய்யுது.
ம். ம்.
இப்போ இதற்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய யூனியன் வந்து அவங்க வந்து எமிஷன்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கான டெக்னாலஜி வளர்க்குறாங்க. இப்போ இரண்டு விதமான ஒரு பொலிட்டிக்கல் ஆர்டர்ஸ் இங்கே வருது.
ஓ! ம்.
அவங்க சொல்ல போனால் வந்து இப்போ இந்த கார்பன் டேக்ஸ் கொண்டு வரதுக்கான வேலைகளை அவங்க பண்ணிட்டாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு பின்பாக அவர்கள் இறக்குமதி செய்யக்கூடிய எல்லா பொருட்களுக்குமே நாங்கள் கார்பன் டேக்ஸ் போடுவேன்ட்டாங்க.
ம்.
அதாவது நாம் உற்பத்தி பண்ணுறோம், இங்கே ஸ்டீல் உற்பத்தி பண்ணுறோங்களே, இதில் இந்த அளவுக்கு எமிஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அவங்க எவாலுவேட் பண்ணாங்கன்னா அதுக்கு தனி டேக்ஸ் போடுவாங்க.
ஓகே. ம்.
அப்போ நீங்கள் எம் க்ரீன் எது கார்பன் எமிஷன்ஸே இல்லாமல் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை தான் நீங்கள் அங்கே ஏற்றுமதி செய்யணும்.
ஓகே.
வேறு பொருட்களை ஏற்றுமதி செய்கிறீங்கன்னா அவங்க டேக்ஸ் போடுவாங்கிறாங்க.
டேக்ஸ் கட்டணும். ஓகே.
ஸோ ஒரு பக்கத்தில் ஐரோப்பிய யூனியன் என்ன பண்ணுறாங்க, ஃபாசில் ஃபியூல்லேருந்து வெளியேறி மாற்று எரிசக்தியின் மூலமாக உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களை மட்டும்தான் நாங்கள் எந்த விதமான டேக்ஸ் எல்லாம் இம்போர்ட் பண்ணுவோம் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இன்னொரு பக்கத்தில் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் திருப்பி எண்ணெய் கிணறுக்கு போகணும்.
போகலாம்.
அப்போ இந்த இரண்டு விதமான ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸுமே நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
இப்போ அரபு நாடுகள் என்ன பண்ணுது? அரபு நாடுகள்லேயும் வந்து அதிகப்படியான எண்ணெய்கள்லாம் வந்து எடுக்கப்படுது. அவர்களும் வந்து ஒரு மிக முக்கியமான அஹ், சந்தை தலைவர்களாக இருக்காங்க. இப்போ அவங்களும் வந்து இந்த இவி நோக்கியோ இல்லை சிஎன்ஜி நோக்கியோ நகர்றாங்களா, இல்லை எப்படி இருக்காங்க?
அரபு நாடுகள் இன்னுமே ஆயில் அந்த கேஸ் தான் இருக்காங்க.
பயன்படுத்துகிறாங்க.
அப்போ வந்து போன காப் மாநாடுக்கு முந்தின மா மாநாடு வந்துட்டு உங்களுக்கு துபாய் அங்கே நடந்து நடந்தும்போது கூட அவர்களுக்கு அப்போ இந்த இஷ்யூஸ் தான் வந்திருக்கு.
நடந்துச்சு. ம்.
அப்போ ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களை எப்படி எப்படி காலநிலை மாற்றம் குறித்தான இந்த மாநாடை வந்து மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் வந்துச்சு.
ம்.
அவங்க இன்னும் அந்த இதில் இருக்கிறாங்க, ஆயில் அண்ட் கேஸை வந்து அவ்வளோ தூரம் விடுறதில்லை.
ஓகே. ம்.
ஸோ அந்த அந்த லாபியும் வேலை செய்யுது. இல்லை கூடுதலாக இன்னொரு லாபியும் நியூக்ளியர் லாபியும் வேலை செய்கிறாங்க.
இருக்கு. ஆ ஆ.
இன்றைக்கி இந்த எனர்ஜி செக்டருங்கிறது ஏன்னா காலநிலை மாற்றம் மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ என்னென்னா உலக அளவில் ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிட்டாங்க, காலநிலை மாற்றம் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது, இதை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் ஃபாசில் ஃபியூயலுக்கு மாற்று அப்படின்னு இது ஒரு சாரார் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
ம். ம்.
அமெரிக்கா சார்ந்திருக்கூட ட்ரை ட்ரம்ப் போன்றவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க இல்லை இல்லை ஆயிலில் தான் இருப்போங்கிறாங்க.
ம்.
மிடில் ஈஸ்ட் எல்லாமே இன்னும் ஆயில் அப்படிங்கிறதா இருக்காங்க.
ஆயில் தான் இருக்காங்க. ம்.
இன்னொரு லாபி வேலை செய்கிறாங்க. அவங்க எதுக்காக வேலை செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் பவரை கொண்டு வரணும். இப்போ இந்தியாவில் வந்துட்டு அந்த நியூக்ளியர் ஸ்மால் மாடுலேட் ரியாக்டர்ஸ் கொண்டு வரதுக்கான ஒரு ப்ரொபோசலுமே இருக்குது.
கொண்டு வரணும். ப்ரைவேட்டேஷனும் போதுன்னு.
ஆமாம், இப்போ இது என்ன, அதான் இதில் வந்து என்ன பெரிய சந்தேகம் இருக்குன்னா மக்கள் நலம் அப்படிங்கிறது பின்னாடி இருக்குது, பூமியின் நலன் அப்படிங்கிறது பின்னாடி தான் இருக்குது, அவர்களோட வர்த்தகம் சார்ந்திருக்கும் நலன் அப்படிங்கிறது முன்னாடி இருக்குது.
ம். ம்.
அதுதான் அடிப்படையான ஒரு பிரச்சனை. ஸோ அந்த வகையில் ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரீஸ் இன்னைக்கு வரைக்கும் ஹையஸ்ட் பொல்யூட்டர் தான் அவங்க தான் இருக்காங்க.
ம். ஓகே.
இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட லாபி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட அந்த எமிஷன் குறைப்பதற்கான வேலைகளை அவர் முன்னெடுக்கவில்லை.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் இந்த சயின்ஸே தப்பு அப்படிங்கிற அந்த கிளைமேட் சேஞ்சை டினை பண்ணக்கூடிய இடத்துல தான் அவங்க இருக்காங்க.
ஒரு பக்கம் அமெரிக்கா என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணுறாங்க, யூரோப்பியன் யூனியன் என்ன பண்ணுறாங்க, அரபு அரபு நாடுகள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோம். இந்திய அரசாங்கம் வந்து இதை எப்படி கொண்டு போகிறாங்க? மாற்று எரி- எரிசக்தி நோக்கி பயணிக்கிறதுக்கான வேலையை தொடங்குறாங்களா, இல்லை அவர்களும் வந்து எரிசக்தியே வந்து வச்சுக்கலாம், எரிபொருள் சார்ந்த விஷயங்களே வச்சுக்கலான்னு இருக்காங்களா?
இல்லை, மாற்று எரிசக்தி கொண்டு வராங்க. இப்போ என்ன, ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன சிக்கலாக இருந்தாலும் சரி, நம்ம நேச்சுரல் கேஸாக இருக்கட்டும், இப்போ ஹைட்ரோ கார்பன், இப்போ ராமநாதபுரத்தில் கூட வந்து ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கான அறிவிப்பு அப்படிங்கிறது.
ம். ஆமாம். ம்.
ஸோ ஹைட்ரோ கார்பனையும் இவங்க கண்டினியூ பண்ணுறாங்க, நிலக்கரியை மைனிங்குமே கண்டினியூ பண்ணுறாங்க.
ம்.
அதே நேரம் ரினியூபிள் எனர்ஜிக்கு நாங்கள் வந்து வேலை செய்வோம் அப்படிங்கிறாங்க. நியூக்ளியர் எனக்கும் வேலை செய்வோங்கிறாங்க.
ம்.
அப்போ என்னென்னா எல்லாமே வர்த்தகமாக பார்க்குறாங்க. என்னென்னா உங்களுக்கு ஆயில் அண்ட் கேஸ் அப்படிங்கிறதுமே வந்து இங்கே தனியார் தான் கொடுக்கப்படுது, அது ரிலையன்ஸ் போன்ற அமைப்பில் கொடுக்கப்படுகிறது.
ம்.
ரினியூபிள் எனர்ஜி அப்படின்னா வந்து அதானியினுடைய குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து அது வந்து அவங்களுடைய க்ரீன் கம்பெனிக்கு வந்து கொடுக்குறாங்க.
ம்.
இன்னொரு பக்கத்தில் வந்து நியூக்ளியர் இண்டஸ்ட்ரீஸை வந்து நாங்கள் இது பண்ணுவோம், வெளிநாடுலேருந்து ரியாக்டர்ஸ் வாங்குவோம் அப்படின்னா.
ம்.
அப்போ இது எல்லாமே வர்த்தகமாக தான் அவங்க பார்க்குறாங்க. அப்போ இந்தியாவுக்கு என்பதற்கான ஒரு மக்கள் நலம் சார்ந்து இந்த காலநிலை மாற்ற பாதிப்பில் எதிர்கொள்ள வேண்டும், அதற்கான வளர்ச்சி திட்டங்கள், அதற்கான எனர்ஜி டிரான்சிஷன், அதற்கான இருக்கக்கூடிய உற்பத்தி முறை அப்படிங்கிறத மாற்றணும் இல்லையா?
ஓகே. ம்.
அதில் வந்து அரசு துறைகளை எப்படி மேம்படுத்துவது அப்படிங்கிற பார்வை இருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லை, இதையுமே அவங்க வியாபாரமாக பார்க்குறாங்க.
இல்லை, இப்போ பிரதமர் வந்து அந்த கார்பன் எமிஷன் தொடர்பாலாம் பேசுகிறார்ல, குறைக்கிறதுக்கான வேலையை ரெண்டாயிரத்தி ஐம்பதோ இல்லை எழுபதுகளில் வந்து நம்ம அதை வந்து அடைஞ்சிருவோம் அப்படின்ட்டு, அதுக்கான முன்னெடுப்புகள் எதுவுமே இல்லையா?
ஆமாம், அவர் வந்து கிளாஸ்கோ மாநாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கலந்து கொண்டு ஒரு ஐந்து அம்ச கோரிக்கைகள் சொன்னார். இந்தியாவுக்கான ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் the நம்ம எமிஷன்ஸை வந்து குறைப்போம் அப்படிங்க, ஐநூறு கிகாவாட்ஸ்க்கான ரினியூபிள் எனர்ஜி கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
குறைப்போன்ட்டா கொண்டு வருவோம்.
இப்போ இந்த ஐநூறு எனர்ஜி கிகாவாட்ஸில் பார்த்தீங்கன்னா நூறு கிகாவாட்ஸ் வந்து நியூக்ளியரில் கொண்டு வரேன்னு இப்போ அறிவிச்சிருக்காங்க, இந்த பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்காங்க.
ம். Okay okay. ஆ.
So சோலாரை வந்து கொடுக்குறாங்க. சோலார் அலைன்ஸ் வந்து இன்டர்நேஷனல் சோலார் அலைன்ஸ் உருவாக்குனாங்க.
ம்.
ஆனால் சோலார் உற்பத்தி யார்கிட்ட கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தனிட்ட கொடுக்குறாங்க. அது அப்போ என்னன்னா நீங்கள் அது அதையுமே ப்ரைவேட்டைசேஷனாக பார்க்குறீங்க.
ஓகே. ம். ம்.
தனியாரிடம் கொடுத்து அதன் மூலமாக அது வர்த்தகமாக பார்த்து நீங்கள் ரினியூபிள் எனர்ஜி இது ஒவ்வொரு மாநிலங்களும் இவ்வளோ இவ்வளோ சதவீதம் வாங்கணுங்கிற கட்டாயத்தையுமே வந்து ஒன்றிய அரசாங்கம் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
எல்லா மாநில அரசுங்களும் நீங்கள் ரினியூபிள் எனர்ஜி வாங்கணும், ஒவ்வொரு இண்டஸ்ட்ரி வாங்கணும்.
ஓகே.
இன்னும் சொல்ல போனால் கார்பன் கிரெடிட்ஸ்க்கான ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
இனிமேல் எல்லா ஃபேக்ட்ரிஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி எஃபிஷியன்சியோட ரன் பண்ணணும், அதில் கார்பன் எமிஷன்ஸ் குறைப்பதற்கான வேலை திட்டங்களை வேணும் என்பது கட்டாயமாக்கப்படுகிறது.
ம். ம்.
நீங்கள் ரினியூபிள் வாங்கி தான் ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு வர்றாங்க. ஆனால் யார்கிட்ட இருந்து வாங்கணும்?
ப்ரைவேட் கிட்ட வந்து வாங்க.
பிரைவேட்லேருந்து வாங்கணும், அவங்க சொல்லக்கூடிய விலையிலேருந்து வாங்கணும்.
ம். ம்.
ஸோ அப்போ என்னென்னா இது வந்து வர்த்தகம் வந்து முன்னாடி இருக்குது, பூமியின் நலன் மக்களை பாதுகாப்பது என்பது பின்னாடி இருக்குது. அதான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அரசியல் பிரச்சனையாக இருக்குது.
ம். ஓகே. இப்போ Tamilnadu டில் பார்க்கும்போது சமீபத்தில் அரசாங்கத்தினுடைய பேருந்துகள் பார்க்குறோம், டீசல் அதில் எந்த அளவுக்கு பயன்பாட்டில் இருக்குது அப்படின்ட்டு. ஒரு பக்கம் சிஎன்ஜி நோக்கி வந்து நகர்றதுக்கான வேலையும் பண்ணுறாங்க, இவி நோக்கி நகர்றதுக்கான வேலையை பண்ணுறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு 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 மாநில அரசாங்கமாக வந்து அந்த புது விஷயங்களை உள்ள உள்ளே கொண்டு வராங்க, அதை எப்படி நம்ம பார்க்கலாம்?
நிச்சயமாக வரக்கூடிய விஷயம். இன்னும் சொல்லப்போனால் வந்து நிறைய goverment பஸ்ஸஸ் வந்துட்டு இவி வெஹிக்கிள்ஸாக மாற்றக்கூடிய அந்த ஒரு ப்ரொபோசல்ஸுமே வந்துட்டு.
பழைய பேருந்துகள் பயன்படுத்தும் போது நீங்கள் சொன்ன மாதிரி அதனுடைய எமிஷன்ஸ் அதிகமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் அதனால குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்தில் பேருந்து இயக்கக்கூடாது அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட் ஒரு வரையறை கொண்டு வந்தாங்க.
ம். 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 ம்.
நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் சிலதுக்கெல்லாம் ரினியூ பண்ணவே கூடாது அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க.
ம். ஓகே.
இருபது வருடங்கள் பதினைந்து வருடங்களும் பழமையான வெஹிக்கிள்ஸ்லாம் நீங்கள் வந்து விட்ரா பண்ணணும் அப்படிங்கிற அந்த க்ரைட்டீரியா ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ அந்த ஒரு மாற்றத்தை வந்து அங்கே ஒரு கட்டாயத்தின் பேரத்தில் இருக்குது.
ம்.
அதே நேரத்தில் இப்போ தமிழக அரசாங்கத்தை பொறுத்து காலநிலை மாற்றம் குறித்தாங்க அப்போ இவி வெஹிக்கிள்ஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான சில திட்டங்களை அறிவிப்பிருக்காங்க.
ம்.
ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம்.
ம்.
ஆனால் என்ன அடிப்படையில் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம பொது போக்குவரத்தை அதிகமாக மேம்படுத்துவது, பொது போக்குவரத்தை வந்து இந்த மாதிரி இவி வெஹிக்கிள்ஸால் ரினியூபிள் எனர்ஜி சார்ந்து இருக்கக்கூடிய மாற்றுறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
ஒரு பக்கத்தில் நீங்கள் வந்து தனியார் வாகனங்களையும் அதிகரிக்க விட்டுட்டு பொது போக்குவரத்தில் செய்கிறது அப்படிங்கிறது நமக்கு தீர்வாக இருக்காது. ஸோ தனியார் வாகன எண்ணிக்கை குறைப்பதற்கான வேலைகளையும் ஈடுபட்டு கொண்டு பொது போக்குவரத்தை மேம்படுத்த வேண்டியதாக இருக்குது.
ம். ம்.
ஸோ இது ரெண்டையும் பேரலாக செய்ய வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது.
ம். ஓ
தமிழக அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் இப்போ இவி வெஹிக்கிள்ஸை வந்துட்டு கொண்டு எடுத்திருக்காங்க, ஆட்டோஸ் கொண்டு வரதுக்கான முயற்சியிலுமே இருக்காங்க. இது ஒரு நல்ல முன்னெடுப்பாக தான் பார்க்குறோம்.
ஓகே. நீங்கள் முன்னாடி இருந்தே குறிப்பிட்டீங்க சிஎன்ஜி வெர்சஸ் இவி வெஹிக்கிள் அப்படின்ட்டு. இப்போ இரண்டுக்குமான வித்தியாசங்கள் நம்ம பார்த்தாலும் அதனுடைய தாக்கம், அது வந்து இயற்கையில் எந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இருக்குது. அது நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
இப்போ இவி வெஹிக்கிள்ஸ் பொறுத்த வரைக்கும் அதில் வந்து ஃபாசில் ஃபியூயல் அப்படிங்கிறது கிடையாது.
ம்.
ஆனால் உங்களுக்கு சிஎன்ஜியாக இருக்கும், எல்பிஜியாக இருக்கும், அது வந்து ஃபாசில் ஃபியூயலை வேறு ஒரு வடிவத்தில் வந்து கொடுக்குறாங்க.
இருக்கு. ஆ.
ஸோ அதனுடைய பாதிப்பு குறை. அப்போ என்னென்னா மறைமுகமாக நீங்கள் ஃபாசில் ஃபியூயலை எடுத்துகிட்டு இருக்கீங்க.
ம்.
இப்போ இவி வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும், எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபாசில் ஃபியூயல் அதில் நிறைய இயங்குவதில்லை, உங்களுக்கு அது பேட்டரியில் தான் வந்து ஓடுது.
இது பேட்ரி. ம்.
இப்போ அந்த பேட்டரியை நீங்கள் சார்ஜ் பண்ணுவதற்கான எலக்ட்ரிசிட்டி எங்கேருந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கிறது தான் கேள்வி.
ம்.
இப்போ எலக்ட்ரிசிட்டி அதிகமாக நம்ம நிலக்கரி எரிப்பதன் மூலமாக தான் நமக்கு கிடைக்குது. ஸோ அதற்கு மாற்று வைக்க வேண்டும்.
கிடைக்குது.
அப்போ என்னென்னா அந்த வாகனங்கள் கூட வந்து மாற்று எரிசக்தியின் மூலமாக உற்பத்தி ஆகக்கூடிய மின்சாரத்தில் இயங்குகின்றதை நம்ம உறுதி செய்ய வேண்டும்.
ம்.
ஸோ அப்போ தான் அது சக்சீடாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சீடாக உங்களுக்கு ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்.
ஓகே. ஆ. ம்.
இப்போ அதில் வரக்கூடிய கழிவுகள் என்ன செய்ய போகிறோம், அந்த கனிமங்கள் என்ன செய்ய போகிறோம், அந்த ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குது. ஆனால் நமக்கு இப்போ வந்து பெரிய லார்ஜர் ஈவில் இருக்குது, மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருக்குது.
அ அந்த பேட்டரி உருவாக்கத்து அந்த விஷயமே வந்து நம்ம உன்னிப்பாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆ.
ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் இன்றைக்கி கிரிட்டிக்கல் மினரல்ஸ்னு உலக அளவில் தான் பேச பொருளாக இருக்குது.
இருக்கு.
இப்போ வந்து இந்த டங்ஸ்டன்லாம் வந்து அறிவிச்சாங்களே, இது எல்லாமே கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அப்படிங்கிற வரையறுகளை கொண்டாங்க.
ஆ. ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கி லித்தியத்தை தேடி தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
அலைஞ்சிட்ருக்காங்க.
சைனா வந்து அதில் லீடிங் கண்ட்ரியாக வந்துட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அமெரிக்கா கூட அவங்க பாலிசி கூட ரெண்டு விதமான பாலிசி வாங்க. கிரிட்டிக்கல் மினரல்ஸ்க்கு அவங்க ஒரு பாலிசி வச்சிருக்காங்க.
ம். ம்.
ஸோ யுக்ரைன் நாட்டில் கூட கிரிட்டிக்கல் மினரல்ஸ்னு எனக்கு ஒப்பந்தத்தை போடுன்னு தானே அவர் கேட்குறாரு, ட்ரம்ப் வந்து கேட்குறாரு. ஸோ இன்றைக்கி இந்த லித்தியம் பேஸ்டாக இருக்கக்கூடிய அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிற முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ம்.
ஸோ இவியில் அது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக, ஒரு சவாலாகவும் நிச்சயமாக இருக்கும்.
ஓகே. மக்களும் வந்து அதிகப்படியாக சிஎன்ஜி நோக்கியும் நகரத்தை நம்ம பார்க்க முடியுது. தினம் தினம் குறிப்பிட்டு சென்னைக்குள்ளேயே எந்த அளவுக்கு சிஎன்ஜி ஸ்டேஷன்ஸ் அதிகமாகுதுங்கிறத பார்க்க முடியுது. இவி வெஹிக்கிளுக்கான சார்ஜிங் ஸ்டேஷன்ஸும் வந்து அதிகமாகுது. நீங்கள் சொன்ன மாதிரி அரசாங்கமே வந்து அதை சரியான வகையில் முன்னெடுத்துகிட்டு போனாங்கன்னா எமிஷன் இல்லாமல் மக்களை பயன்படுத்துறதுக்கான ஒரு விஷயமா வந்து நோக்கி நகரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நிச்சயமாக அது இருக்குது.
பாப்பா அரங்கத்தில் வந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.